நடிகர் கிங்காங், அதாவது அவர் பேர் சங்கர் ஏழுமலை, கிங்காங் அப்படின்ற பேரில் அறியப்பட்டவர். ஒரு மிகப்பெரிய ஒரு பிரபலம், திரைப்பிரபலம். தன்னுடைய மகளுக்கான திருமணத்தை வந்து ரொம்ப விமர்சையாக அவர் நடத்தினார். பல பிரபலங்களுக்கு பத்திரிகை வைக்கிறதேன்றதே ஒரு ஒரு படலமாக அவர் செய்து திருமணத்தையும் ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்திட்டார். முதலமைச்சரோடு வந்தார், எல்லா கட்சியினரும் வந்திருந்தாங்க. இப்போ அவர் கொஞ்சம் உயரம் குறைவானவர் அப்படின்றதுனால நிறைய பேர் அவரை குனிஞ்சு வாழ்த்துனாங்க. அந்த மாதிரி நிறைய பார்க்க முடிஞ்சுது. இப்போ அதிமுகவை சேர்ந்த ஜெயக்குமார் அவர் வரும்போது அவர் தன்னை இடுப்புலேயே தூக்கிட்டார். தம்பி ராமையா அவருமே கூட இடுப்பில் தூக்கி வச்சிருந்தாரு. ஒரு முகநூல் பதிவு, இதை செய்திருக்கக்கூடாது, அவரும் ஒரு மனிதர் அப்படின்னு மரியாதை கொடுத்துருக்குமே தவிர இது செய்வதனால் அவர் ஒரு குழந்தை அப்படின்ற ஒரு மனப்பான்மை நீங்களே ஏற்படுத்துறீங்க, இது அவங்க குடும்பத்தினரை ரொம்ப காயப்படுத்திருக்கோம் அப்படின்றது. அந்த செய்கை பலராலும் பாராட்டப்பட்டு வரவேற்கப்பட்டது. இதை எப்படி, இது நம்ம எப்படி
நம்ம கொஞ்சம் இதை நுணுக்கமாக பார்க்கணும் சார். இப்போ அவர் வந்து மிஸ்டர் சங்கர் ஏழுமலை என்கிற கிங்காங், அவருக்கு வந்து என்ன உயரம் குறைவோ என்னவோ, நான் ஜெயிச்சிருக்கேன், என் புள்ள நல்லபடியாக பிறந்திருக்கேன், என் புள்ளைய நல்லபடியாக வளர்த்துருக்கேன், என் புள்ளைய சூப்பராக கல்யாணம் பண்ணி தரேன், எல்லாரும் வாங்க வாழ்த்து தெரிவிக்குங்க, இவ்வளோ சொல்ல தெரிஞ்ச அவர் ஒரு ஸ்டூல் போட்டு ஏறி நிற்கல. இல்லை, தன் உயரத்தில் அவர் அப்படியே தான் நிற்கிறார். நான் இயல்பாக இப்படி தான், நான் இதுதான் நான், இதே மாதிரி என்னை அக்செப்ட் பண்ணிட்டு என்ன மரியாதை கொடுக்குறீங்களோ கொடுங்கன்னு அந்த பொசிஷனில் நிற்கும்போது, இல்லைப்பா நீ இடுப்பில் உட்காந்தா தான் உனக்கு மரியாதை கொடுப்பேன்னு சொல்றது தூக்குனவரை பற்றி என்ன சொல்ல வருதுன்னு பாருங்க. அப்போ உங்களுக்கு வேற வேற மனிதர்கள்கிட்ட சமமாக மரியாதை கொடுக்க உங்களுக்கு தெரியவே தெரியாது. உங்க வீட்டில் சொல்லியே கொடுக்கலையா? அவங்க என்ன நிலையில அவங்கள வெளிப்படுத்துறாங்களோ அந்த நிலையில வச்சு தானே நீங்கள் மரியாதை தரணும் அவங்களுக்கு. என்ன தூக்குனாதான் சார் நான் நீங்கள் மதிச்சதான் நான் நினைப்பேன்னு அவர் சொல்லலையே. அவர் உயரத்தை அவர் மாற்றி காட்டவே இல்லையே. அவர் இயல்பாக என்ன இருந்தாரோ அதுதான் இருந்தார். அப்போ இவங்களுக்கு இருக்கிற அந்த மனப்பான்மை ரொம்ப சிக்கலான ஒரு மனப்பான்மை. அது ஃபர்ஸ்ட் அண்டர்லைன் பண்ணிக்கணும் நம்ம.
அப்ப நான் உயரம் நீ உயரம் கம்மின்றத பொறுத்து வருதா அது?
அவங்க ஹைலைட் பண்றாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்ஃபென்டலைசேஷன் ஒன்று சொல்லுவோம், குழந்தைத்தனமா நடத்துறது. நம்ம மேயரை குழந்தை மாதிரி நடத்துறீங்க, நல்லது இல்லை, அவங்க மற்ற மேயர் மாதிரி மரியாதையாக நடத்துங்கன்னு நம்ம ஒரு தடவை பேசணும் தெரியுமா? அது மாதிரி விமனை இன்ஃபென்டலைஸ் பண்ணுவாங்க. அதாவது பேபி மாதிரி இருக்கும், அது குழந்தை, என் பொண்டாட்டி ஒரு குழந்தை, அவளுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்றதெல்லாம் இன்ஃபென்டலைசேஷன் ஆஃப் உமன். அதை நம்ம விமனும் ரொம்ப ரசிப்பாங்க.
அந்த இன்னசென்ட்டை வந்து ரொம்ப அவங்களும் குழந்தை மாதிரியே பேசுவாங்க.
அது கியூட் அப்படி பேசுறது, அப்படி டிபெண்டாக இருக்கிறது தான் ரொம்ப நல்லது, பெண்களுக்கு நன்மையான விஷயன்ற மாதிரி அவங்களே நினைக்க வைக்கிறது இருக்குல்ல, பிரெயின் டேமேஜ் பண்ணி அவங்கள திரும்ப குழந்தை லெவலுக்கே கொண்டு போகிறதுன்றது ஒரு ரிக்ரெசிவ் பிஹேவியர்ல. அது மாதிரி இவரையும் இன்ஃபென்டலைஸ் பண்ணுறாங்க. அவரு கல்யாணம் பண்ணி அவர் அடுத்த வருஷம் தாத்தாவை போகிறவர், அவரை குழந்தை மாதிரி நீங்கள் நடத்துனீங்கன்னா அப்போ அவருக்கு செய்கிற மரியாதை இல்லையே, அது மரியாதை குறைவு தானே.
அவருடைய அந்த சமூகத்துல அவர் அடைந்த வெற்றி எப்படி பார்க்குறீங்க?
நம்ம அவ்வளோ நல்லவங்கன்னு நான் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் அவருக்கு ஒரு சீரியஸ் கேரக்டரில் நம்ம வெற்றி கொடுக்கல. அவர் ஒரு சிரிக்கிற பொருளாகி தான் நம்ம வெற்றி கொடுத்தோம். அது நம்ம செய்த தவறு. அவருக்கு சீரியஸ் கேரக்டர்ஸும் கொடுத்துருக்கணும், ஒரு பெரிய பொசிஷனும் கொடுத்துருக்கணும். எப்போ இப்போ அகத்தியரை நம்ம அவர் குள்ள முனிவர், ஆனால் அகத்தியர் பெரியவர்னு பாட்டெல்லாம் எழுதுறோம்ல, அது மாதிரி யாராக இருந்தாலும் நீங்கள் உருவு கண்டு எல்லாமே தானே நம்மளோட சிறப்பு. அப்போ அவருக்கு உண்டான மரியாதையில் நம்ம அவரை நடத்தியிருக்கணும். இன்னும் அப்படி நடத்தலை. இதுக்கு முன்னாடி நம்ம அவரை சிரிக்கிற ஒரு காமெடியனை தான் பார்த்துட்டோம். இன்னும் அவர் நல்ல நல்ல கேரக்டர்ஸ் பண்ண முடியும். எதிர்காலத்துலையாவது இந்த தவறை நம்ம திருத்திக்கணும்.
இப்ப நீங்க நம்மளே நிறைய முறை பேசியிருக்கோம். அதாவது மரபணு மூலமா நோய்கள் தான் பரவும், திறமைகள் பரவாது அப்படின்லாம் பேசியிருக்கோம்.
பரவாயில்ல.
இப்ப அவரும் திருமண வாழ்க்கை எப்ப அதெல்லாம் யோசிச்சிருப்பார் இல்லையா? அதெல்லாம் கடந்து திருமணம் முடிந்து மகளுக்கு ஒரு பெரிய திருமணத்தையும் நடத்திட்டார். அது வந்து ஒரு பெரிய சாதனை தான்.
ம்
சாதனைன்னு சொல்லாமான்னு கூட தெரியல.
ம் இயல்பான விஷயம்.
இயல்பான விஷயத்தை ஏன் சாதனை, இயல்பா இருக்கிறதா சாதனைன்னு நீங்க பேசிருக்கீங்க இதுக்கு முன்னாடி.
இயல்பான விஷயத்த
அந்த விஷயத்தை கேட்கிறேன் நான்.
இல்லை, இப்போ இந்த மாதிரி சில நோய்கள் 2 பேருக்கும் அதே விதமான மரபணு இருந்தால் மட்டும்தான் பரவும். ஒருத்தருக்கு மட்டும்தான் அந்த மரபணு இருக்குது, இன்னொருத்தருக்கு வேற மரபணு இருக்குது, இதுக்கு சம்மந்தமே இல்லாத இன்னொரு மரபணு இருக்குன்றப்போ அந்த நார்மல் ஜீன் தான் பரவும். நோய்க்கு உண்டான ஜீன் யூஸ்வலி பரவாது. 2 காப்பி இருந்தால் தான் அது பரவும். அதனால தான் சொந்தத்தில் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு நாங்கள் சொல்கிறோம். இந்த சொந்தத்தில் கல்யாணம் பண்ணால் அந்த டிஃபெக்டிவ் ஜீன் 2 காப்பி சேர்ந்துரும். அப்போ அந்த நோய் நல்லா பெருசாக வலிமையாக வெளிலப்பட்டுருன்றதுனால முடிஞ்ச வரைக்கும் வெளி திருமணங்கள் செய்யும்போது ஒருவேளை பழுதுபட்ட ஜீன் இருந்தாலும் அது தன்னை தானே சரி பண்ணிக்கும். ஏன்னா இன்னொரு பெட்டர் காப்பி இருக்குன்றப்போ அது வெளிப்படாமல் இருந்துடும். அதனால் எந்த குடும்பத்துலேயும் இப்போ சில குடும்பங்களில் அவங்க பழைய காலத்தில் சொந்தத்தில் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இப்போ ஜாதிக்குள்ளே கல்யாணம் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்கும் அவங்களுக்கு. அவங்க ஆரம்பிக்கும் போது சின்ன ஜாதியாக இருந்தாங்க, எண்ணிக்கையில் ரொம்ப குறைவான மனிதர்களாக இருந்தால் டெஃபினட்டாக சுற்றி சுற்றி அவங்க சொந்தக்காரங்களாக தான் இருப்பாங்க. அப்போ எனக்கு ஜாதியில் வெளியில் போய் கல்யாணம் பண்ண இஷ்டம் இல்லை, ஆனால் எங்களுக்குள்ளே இந்த நோய் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஜெனட்டிக் டெஸ்டிங் பண்ணணும். அஷ்கனசி ஜூஸ்ன்னு ஒரு இனத்தை சேர்ந்த யூதர்கள் இருக்கிறாங்க. அவங்க இந்த ஹிட்லரை வந்து துரத்தி அனுப்புறதுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட கிராமத்தை சேர்ந்த மனிதர்கள். அவங்க அமெரிக்காவுக்கு போய் அங்கேயே செட்டில் டவுன் ஆகிட்டாங்க. அவங்களும் ஜாதிக்குள்ளே தானே கல்யாணம் பண்ணிப்பாங்க. அவங்களாம் சேர்ந்து கல்யாணம் பண்ணும்போது அவங்களுக்கு நிறைய விதமான மரபணுல பரவுற நோய்கள் அவங்க மொத்த ஜனத்தொகையும் அழிச்சிக்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் அவங்களாம் ரொம்ப சயின்டிஃபிக் திங்கிங் இருக்கிறவங்கன்றதுனால அவங்க நம்ம ஜெனட்டிக் டெஸ்டிங் பண்ணிக்கணும், இந்த பையன் ஜீனு பொண்ணு ஜீன்லாம் வச்சு ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு நமக்கு இந்த நோய் பரவாதுன்னு தெரிஞ்சால் தான் கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லைன்னா அப்படி கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது, வெளியிலேருந்து மரபணுக்களை எடுத்துக்கலான்ற கோட்பாட்டுக்கு அவங்க வந்து இப்போல்லாம் அவங்க நல்லா பரவி பல்கி பெருக்கி இருக்காங்க. எதனாலனா கொஞ்சம் சயின்ஸை இந்த மாதிரி அவங்க இனப்பெருக்கத்துக்கு பயன்படுத்தினதுனால. இனப்பெருக்கம்ன்றது நம்ம ரொம்ப சின்ன விஷயமா யோசிக்கிறோம் சார். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதான் மூலாதாரமே.
ஜாதி முக்கியம் இல்லை, மரபணுவோட வீரியம் தானே முக்கியம். நம்ம எல்லாத்தையும் தலைகீழ புரிஞ்சு வச்சிருக்கோம்.
இல்ல, அந்த மரபணுவோட வீரியமே ஜாதியில தான் இருக்குன்னு நம்புறாங்க.
அதுதான் தப்பு. நீங்க திரும்ப திரும்ப ஒரே மாவுல நீங்க இட்லி அரைச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது புளிச்சிரும். புது மாவு போடணும். அதே தயிரை நான் திரும்ப திரும்ப எத்தனை நாள் புது பால் போட்டு தானே நம்ம தயிர் உருவாக்குறோம். அது மாதிரி புது மரபணுக்களை கலந்தால் மட்டும்தான் உயிர் தழைக்கும். அதுதான் இயல்பான.
இந்த கலப்பையே விரும்புறதில்ல, ஒரு தூய்மைவாதத்தை நோக்கி தானே பேசுறாங்க.
தூய்மையில எதுவுமே செய்ய முடியாதுல்ல. தூய்மையான தங்கத்துல நீங்க என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. கலப்படம்ன்றது அசிங்கம் இல்லை, தப்பு இல்லை. அதுதான் உறுதியை அதிகப்படுத்துதுன்றது நம்ம நிஜமாவே புரிஞ்சுக்கணும். பட் இப்போ இந்த ஜெனட்டிக் டெஸ்டிங் எல்லாம் இப்போ இந்தியாவிலே இருக்குன்றதுனால, ஒருவேளை நீங்கள் முன்னெல்லாம் சொந்தத்தில் கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் இனி வர தலைமுறைக்காவது இந்த மாதிரி டெஸ்டிங் எல்லாம் பண்ணிட்டு தான் திருமணங்களே பண்ணிக்கணும்.
ஒருத்தர் விரும்புறாங்க, இப்போ அந்த டெஸ்டிங்ல வந்து
இல்லை அவங்க சொந்தம் இல்லை, அவங்க வெளியாட்கள்னா அதை பற்றி பிரச்சனை இல்லை.
இல்ல சொந்தத்துல தான் சொல்றேன்.
அவங்க
அப்ப விரும்பினது நடக்காம போச்சுன்னா
மனசை மாற்றிக்க வேண்டியதுதான். காதல் இன்னொரு முறை மலரும் மலர் அல்லவா? குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை.
காதலை நீ எப்பவுமே ரொம்ப எளிமையா சொல்லிடுறீங்க, ஆனா காதல் எவ்வளவு வலியானது.
காதல் ரொம்ப மென்மையானது, உன்னதமானது. ஆனா மறுபடியும் மறுபடியும் வரக்கூடியது. ஒரு குழந்தைன்றது தான் உயிர். அதற்கு ஒரு நோய் வந்தது, அந்த குழந்தை கஷ்டப்படுதுன்னா அது ஆஸ் டாக்டர்ஸ் நாங்கள் அதை அவ்வளோ க்ளோஸாக பார்க்குறோம் சார்.
காதல் இருந்தா தானே அந்த உயிரை உருவாக்க முடியும்.
காதலை திரும்ப உருவாக்கிக்க முடியும். காதல் பல தடவை வரும். ஆனால் அந்த குழந்தை பிறந்துருச்சுன்னா அதோட கஷ்ட நஷ்டத்தை அந்த குழந்தைய அனுபவிக்கும், பேரண்ட்ஸும் அனுபவிப்பாங்க. சில நோய்களுக்கு எங்ககிட்ட வைத்தியமே இல்லை. அதோட துன்பம் அவங்க அனுபவிக்கும் போது நாங்களும் கூடவே இருந்து பார்க்கணும். அது எவ்வளோ ட்ரொமேட்டிக்காக இருக்கும்னு எங்களுக்கு தெரியும். அப்போ அது நடக்கவே கூடாதுன்னா அந்த நோய் திரும்ப வராமல் இருக்கிறதுக்கு எல்லா விதமான நடவடிக்கைகளும் நம்ம எடுக்கணும். நம்மளோட சிறு பிள்ளைத்தனம் இல்லை நம்மளோட சின்ன புத்தி காரணமாக அந்த நோய்கிட்ட குழந்தைய போய் நாமளே காவு கொடுக்க முடியாதுல்ல.